ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Nagaraj muthulakshmi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் பொருள் காட்சி தான் போகிறோம். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் துடியலூர் பக்கத்தில் விஜி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் சின்ன துபாயின்னு பொருள் காட்சி போட்டிருக்காங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பைக்கில் போகலாம், கார் புக் பண்ணி தான் போனோம். ஏன்னா மழை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னு கார் புக் பண்ணி போனோம். நான், எங்கள் ஹஸ்பண்டு, அப்புறம் எங்கள் நாத்தனார் பொண்ணு, மச்சாண்டார் பொண்ணு, நாலு பேரும் போயிருந்தோம், கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே போய்ட்டு இதான் எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன்னா மாமா பையன், எங்கள் அம்மாவோட அண்ணன் பையன். அது நான் அண்ணன்னு கூப்பிட்டு பழகிருச்சு, தான் அண்ணன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்துட்டு சரியான கூட்டம் அங்கே, அதனால் வெளியே நின்றுக்கிட்டு சரியான கூட்டம், டிக்கெட் எடுக்கிறதுக்காண்டி எப்படிடா எடுக்கிறது, லைன் நின்று எடுத்தாகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதோட சரி எங்கள் அண்ணனும் எங்கள் வீட்டுக்காரரும் போய் எடுத்துட்டாங்க. ஒரு ஆளுக்கு எண்பது ரூபா டிக்கெட்டு உள்ளே போகிறக்கு மட்டுமே. மற்றபடியும் உள்ளே போய் நம்ம என்ன சாப்பிட்டாலும் என்ன சுற்றினாலும் எல்லா ராட்டினத்துக்குமே எண்பது ரூபா, நூறுரூவா. அப்புறம் என்ன என்ன பொருள் சாப்பிட்டாலுமே ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான், எதுவுமே கீழே கிடையாது, எல்லாமே ரேட் அதிகம். உள்ளே சூப்பராக இருந்துச்சு. சின்ன துபாயின்ட்டு என்ன உள்ளே போனால் துபாய் போன ஃபீலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பராக என்டர்டெயின்மெண்ட்டு. அங்கே வந்து முக்கால்வாசி எல்லாமே ஃபோட்டோ எடுக்கிறக்காண்டி தான், எல்லாருமே அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறக்காண்டி தான் வச்சுருக்காங்க. அதனால தான் போயிட்டு நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சரி உள்ளே போகலாம், உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறக்காண்டி உள்ளே போயிட்டோம். இந்த ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். அந்த பக்கம் போய் எதாவது பொருள் இருக்கா பார்த்துட்டு போய் அந்த பக்கம் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கமும் இந்த பக்கம் வந்து ஏறிட்டு அந்த பக்கம் இறங்குற மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. ஆனால் இந்த இதில் தான் போகணும்னு ஆசை, ஆனால் பயமாக இருந்துச்சு. இதில் போனால் தலை சுற்றுமோ அப்படி. இதில் போகலை, இன்னொரு இதில் போனோம். காமிக்கிறேன் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் பாருங்கள் வீடியோவை. ஏன் நான் இப்போ வீடியோ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, நேற்று போயிட்டு வந்தோம் ஞாயிற்றுக்கிழமை, சரியான கூட்டம். போயிட்டு நைட்டு வர பத்து மணி ஆயிடுச்சு. வந்து சூ சாப்பிட்டு தூங்கவே நேரம் ஆயிடுச்சு. அதனால் வீடியோ எனக்கு எடிட் பண்ண போட முடியல. அதனால தான் இன்றைக்கி வாய்ஸ் கொடுத்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள், இப்படி தலையில் தலையில் சுற்றுது. இதுக்கு ரேட்டு பாருங்கள், நாற்பது ரூபா இந்த கேம்ஸ்லாம் இருக்கும். ஒவ்வொரு கேம்ஸுக்கு இந்த கேம்ஸுக்கு நாற்பது ரூபா, இந்த மூணு பாலுக்கு நாற்பது ரூபாவாம்மா. இந்த கேம்ஸுக்கு வந்து ஐம்பது ரூபா. ஆனால் போட்டோம் நாங்கள் எல்லாருமே ஒன்று ஒன்று போட்டோம். இருபது இருபது நம்பர் வந்துச்சு. அதில் வந்து ஒவ்வொரு பாலாக போட்டு எத்தனை நம்பர்னு எண்ணி அது என்ன பொருள் இருக்கோ நம்மளுக்கு தருவாங்க. எங்களுக்கு வந்து இருபது இருபது நம்பர் விழுந்துச்சு. அதாவது அஞ்சு ஆறு ரெண்டு அப்படின்னு போட்டு எல்லாம் கூட்டி இருபது நம்பரு. இருபதுக்கு வந்து ஒரு சின்ன கூடை மாதிரி, கூடைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன கூடை தான், கூடை மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. எங்கள் பொண்ணு எடுக்க போகிறாங்க பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள். அதோட வெளியே வந்துட்டு அப்புறம் பேல்பூரி இதெல்லாம் நிறையா இது போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்க போனோம்னா ஐஸ்கிரீம் வாங்க லேட் ஆகுன்ட்டாங்க. அதோட சரி கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு பேல்பூரி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பொருளெல்லாம் நிறையா வாங்கணும்னு நினச்சி இப்போ என் தம்பிக்கு ஒன்றுமே வாங்க முடியல, சரியான கூட்டம். சரி மூணு மாதத்துக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி இன்னொரு நாள் இடையில போய் எல்லாமே வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. சரியான கூட்டம், டைம் ஆகிடுச்சு. ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. அதோட லேட் ஆயிடுச்சு. அதோட வந்துட்டோம். நிறையா பொருள் போட்டிருந்தாங்க. எல்லாமே எடுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் சரியான கூட்டம், எடுக்கவே முடியலை. அதோட அப்படியே வெளியில் வந்து சரியான கூட்டம். அதோட வெளியில் வந்தாச்சு. அதோட எங்கள் அண்ணன் ஆட்டோ புக் பண்ணோம். அதோட எங்கள் அண்ணன் வந்துட்டான். அதோட ஆட்டோவில் கிளம்பி போயாச்சு. நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம்.